சபரிமலையில் நிறைபுத்தரி பூஜை வரும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி காலை 5.45 மணி முதல் 6.30 மணிக்குள் நடக்கிறது. இதற்காக கோயில் நடை நாளை மாலை 5 மணிக்கு திறக்கப்பட உள்ளது. நிறைபுத்தரி பூஜைக்கான நெற்கதிர்கள் நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அச்சன்கோயிலில் இருந்து சபரிமலைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை திரு ஆபரண கமிட்டி தலைவர் தென்காசி ACSG Hariharan, உபதேச கமிட்டி தலைவர் பிஜூலால் மற்றும் அச்சன்கோயில் தேவசம் நிர்வாக அதிகாரி துளசிதரன் பிள்ளை செய்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் கேரளாவில் அனைத்து முக்கிய கோயில்களிலும் ஆடி மாதத்தில் புதிய நெற்கதிர்கள் வைத்து நிறைபுத்தரி பூஜை செய்யப்படும். சுவாமிக்கு படைக்கப்பட்டு பிரசாதமாக வழங்கப்படும் நெற்கதிர்களை வாங்கி வீடுகளில் வைக்க ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். இதனால் சபரிமலையில் நெற்கதிர் பிரசாதம் வாங்க பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். நிறைபுத்தரி நெற்கதிர்களில் இருந்து கைக்குத்தல் மூலம் புது அரிசி எடுத்து ஐயப்பனுக்கு அரிசி பாயாசம் நெய்வேத்தியம் படைக்கப்படும். ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கும் நிறைபுத்தரி பூஜை வரும் 12ஆம் தேதி சபரிமலையில் வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது.